அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்தொலி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, இன்னைக்கு நம்ம ஆனந்தொலி ஃபவுண்டேஷன் யூடியூப் சேனலில் பார்க்க போகிற மந்திரம் பனிரெண்டு மூணு இரண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கான மந்திரம். இந்த மந்திரத்தை பார்க்கறதுக்கு முன்பாக ஒரு அன்பு வேண்டுகோள். என்னை தொலைபேசியில் தொடர்பு கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து வரை மட்டுமே தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். மேலும் தினமொரு மந்திரம் இரண்டாயிரத்தி பத்தொம்போது அப்படிங்கிற நூல், இந்த நூல் எதுக்காக உருவாக்கப்பட்டிருக்குன்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம எந்த மந்திரத்தை சொல்லி ஆரம்பிக்கணும், அது எத்தனை முறை சொல்லணும், அந்த மந்திரத்தின் மூலமாக என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஒவ்வொரு நாளுக்கும் தனித்தனி மந்திரமாக முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்களுக்கும், இந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருடம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்களுக்கும் உண்டான மந்திரத்தை ஒரு புத்தகமாக வெளியிட்டிருக்கேன். தேவைப்படுவோர் அந்த புத்தகத்தை வாங்கி பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். விலை முந்நூறு ரூபாய் வருது. தபால் மூலியமாக வாங்கிக்கலாம். ஏன்னா வேலை இருந்துச்சுன்னா, வேலை இல்லை அப்படின்னா நான் டெய்லி மந்திரத்தை அப்டேட் பண்ணிடுவேன். ஒரு சில நாளில் என்னால் அப்டேட் பண்ண முடியல. அந்த ஒரு சில நாள் விடுபட விடுபடக்கூடாது இல்லையா? அதனால் இந்த புத்தகம் வாங்கினா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு தெரிஞ்சுக்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பன்னிரெண்டு மூணு இரண்டாயிரத்தி பத்தொம்போது செவ்வாய்க்கிழமை மாசி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் குகனே போற்றி, ஓம் குகனே போற்றி, ஓம் குகனே போற்றி அப்படின்னு முருகப்பெருமான மனதார தியானம் பண்ணிட்டு நூற்றி நாற்பத்தி நாலு முறை இந்த மந்திரத்தை சொல்லி உங்களது அன்றாட அலுவல்களை தொடங்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். ஞானம் உண்டாகிறதுக்கு இந்த மந்திரம் துணை புரியும். இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படின்னு என்னுடைய முந்தைய ஆடியோ பார்க்காதவங்களுக்கு இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். மேலும் வருகின்ற சித்ரா பௌர்ணமிக்கு ஒரு சிறப்பான யாகம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதை பற்றின ஆடியோ நாளைக்கு போடுறேன். அந்த யாகத்தில் கலந்துக்கிறவங்க தாராளமாக கலந்துக்கலாம். முந்நூறு ரூபாய் காணிக்க அந்த யாகத்தை நேரடியாக கலந்துக்கலாம். கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் நடக்கக்கூடிய பிரம்மாண்டமான யாகம் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு. அதை பற்றின விளக்கம் ஏற்கனவே நான் பேசியிருக்கேன். இன்னும் இன்னும் தெளிவாக நான் அதை பற்றி சித்ரா பௌர்ணமி பற்றி தெளிவாக பேச போகிறேன். தொடர்ந்து என்னோட சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த நல்ல விஷயத்தை எல்லாருக்கும் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.